Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் இந்த பதிவில் நம்ம எந்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். ஃப்ரெண்ட்ஸ், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரட்டாதியில் இருக்கிற ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்க போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரர்கள் தான். திருவோண நட்சத்திரம் அப்படின்றது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான இடத்துக்கு வர்றாரு ராகு. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு காத்துட்ருக்க எல்லா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே மிக மிக சிறப்பாக நல்ல வரன்கள் அமைஞ்சு அவங்க மனசுக்கு பிடிச்ச எதிர்பார்த்த வரன்கள் அமைஞ்சு திருமணமாகறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்கள் சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து நட்சத்திர பலன் மட்டும்தான் சொல்கிறேன். ஒரு நட்சத்திரத்தில் 30 லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்க 30 லட்சம் பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ஜாதக அமைப்பு இருக்காது. நட்சத்திரத்துக்கு இந்த பலன் இருக்குது. இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் மற்ற 8 கிரகங்களும் இருக்குது இல்லைங்களா, அது என்ன செய்யுமோ அதையும் செய்யும். அதனால் ராகு மிக சிறப்பான இடத்துக்கு வர்றார். மிச்ச கிரகங்களை அவங்க சுய ஜாதகத்தில் பார்த்துக்கிறது மிக சிறப்பு. அதே போல தான் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயமும் மிக மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா எந்தவித சிரமமும் கஷ்டமும் இல்லாமல் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருமணமாகி குழந்தையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க தம்பதிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் அவங்க குழந்தையால் மிக நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். ஸ்கூலில் இருந்தோ இல்லை அவங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்தோ இவங்களுக்கு மிக மிக சந்தோஷத்தை அந்த குழந்தைங்க இவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதே போல் மனைவிகளோடும் கணவர்களோடும் மிக்க சிறந்த ஒரு இல்லற வாழ்க்கையை மிக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதனால் திருவோணத்துக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் என்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அந்த மாதிரி எல்லாருக்கூடையும் ஏதோ ஒரு வகையில் சில பல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் இல்லைங்களா. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முன்னாடி நின்று தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரியாக இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய அடிதடி பிரச்சனையாக இருந்தால் கூட இவங்க போய் அங்கே நின்னாங்க அப்படின்னா அது சமாதானமாகிற மாதிரி பேசி சரி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இந்த சிறு வயசுக்காரங்களுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். வயதானவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஒரு கிட்னியில் பாதிப்பு, அந்த மாதிரி வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போயிட்டு வரலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது இவங்களே சொந்த முயற்சி பண்ணி கூட இவங்க வெளிநாடு போகிறக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிக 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 சிறப்பாக இவங்களுக்கு வேலைகள் அமையும். என்ன வேலையில் இவங்க இருந்தாலும் அதை சரியாக மிக சிறப்பாக செய்வாங்க. எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே மாட்டாங்க. சிறப்பாக வேலைகளை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் வியாபாரம் அப்படிங்கிற விஷயமும் இவங்களுக்கு சரசரசரன்னு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் இவங்க ஒரு பொருட்களையெல்லாம் வாங்கி வச்சு அது கொஞ்சம் வியாபாரம் ஆகாமல் கொஞ்சம் தேங்கி போயிருந்தால் கூட அந்த பொருட்கள் கூட இந்த நேரத்தில் கட கட கடன்னு போயிடும். ஓகேங்களா? அதனால் கையில் கொஞ்சம் பணம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே போல் தொழில் முனைவோர்களாக இருந்தாங்க அப்படின்னா மிக மிக சிறப்பாக இருக்கும் அவங்க தொழில்கள். அதிலும் சந்திரனுடைய தொழில்களான உணவு தொழில் செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நம்ம ஊர் உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உணவுகளை விற்கக்கூடியவங்க, சாதா நம்ம இட்லி தோசை பொங்கல், நம்ம குழம்பு ரசத்தோட சாப்பாடு, நான்வெஜ் சாப்பாடு, தயிர் நிறையா வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது ஐஸ்கிரீமு, பால், டீ காஃபி வியாபாரம், அந்த மாதிரி சந்திரன் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுவே மேலை நாட்டு உணவுகளாக ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நம்ம நாட்டு உணவுகளை வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து கடன் அப்படின்ற விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடன் வாங்குவாங்க, அதை வந்து வேலையில் தான் போடுவாங்க. வெட்டி கடன் எதுவும் வாங்க மாட்டாங்க. மனைவி கேட்குறாங்கன்னு சொல்லி கடன் வாங்கி நகை வாங்கி கொடுக்குறதோ, கடன் வாங்கி ஒரு புடவை வாங்கி கொடுக்குறதோ, அந்த மாதிரி வெட்டி செலவுகள் செய்ய மாட்டாங்க. ஆனால் வீடு கேட்டாங்க, வீடு கட்டிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு கடன் வாங்குவாங்க. காரெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஓகேங்களா? தேவைக்கு மட்டுமே வீடு அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அது வாங்குவாங்க. ஆனால் காரெல்லாம் இருக்கிறது போதும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே போல் தொழிலுக்காக கடன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் தான் போடுவாங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதிப்பாங்க, நல்லா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் கடன் வாங்குவாங்களோ தவிர வெட்டி செலவுகள், வீண் ஆடம்பரங்களுக்கு கண்டிப்பாக கடன் வாங்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு வழக்குகள் எல்லாம் எப்படி இருக்கும், இந்த நேரத்தில் இவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இவங்க மேலே யாராவது வழக்கு தொடர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். இவங்க யார் மேலேயாவது வழக்கு தொடர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி மிக சிறப்பான ஒரு காலகட்டம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிக மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திருவோண நட்சத்திரக்காரர்கள் அகமாகவும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு இந்த இதுலலாம் சொல்லியிருப்பேன், இவங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அகமாக தான் சிறப்பாக இருக்குது. அதாவது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அகம் சிறப்பாக இருக்குது, காதல் நடக்கும், திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுவே உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது, ஆனால் அப்போ அகம் அவ்வளோ சிறப்பாக இல்லை, டைவர்ஸ் கூட ஆகும் மனைவியோட அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அகமும் சிறப்பாக இருக்கும், புறமும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு விஷயங்களுமே சிறப்பாக அமையும். சில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டு விஷயங்களுமே சிறப்பாக அமையாது. சில நட்சத்திரக்காரங்களுக்கு அகம் நல்லா இருந்தால் புறம் நல்லா இருக்காது, புறம் நல்லா இருந்தால் அகம் நல்லா இருக்காது. ஆனால் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை தான் கடவுள் கொடுத்துருக்கார். அவங்களுக்கு அகமும் சிறப்பாக இருக்கும், புறமும் சிறப்பாக இருக்கும். அதாவது தொழில் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதனால் இது மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு நடத்திக்க வேண்டியது உங்கள் கடமை ஃப்ரெண்ட்ஸ்.